வாழ்க்கை என்றாலே இன்ப துன்பங்கள், ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது என்பது அனைவரும் அறிந்ததே. அது சிறியவர் முதல் பெரியவர் வரை அவரவர் தகுதிக்கு ஏற்றபடி மனதை பாதிக்கிறது. இது என்னடா வாழ்க்கை என்று சொல்லாதவர் எவராவது உண்டா? ஏதாவது ஒரு காரணத்தினால் இப்படி சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். நீங்களும் அதில் ஒருவராய் இருந்து விடாதீர்கள். தினசரி புது புது சவால்களை சந்தித்து எதிர்நீச்சல் போடும் நமக்கு மன அமைதி அத்தனை எளிதாக கிடைப்பதில்லை. இருந்தாலும் மண்டையை பிளக்கும் வெயிலுக்கு இடையில் மண்பானை தண்ணீர் குடிப்பது போல கீழ்கண்ட 6 விஷயங்களை கடைபிடித்தால் மனம் அமைதி அடைய வாய்ப்பு இருக்கிறது. பயன்படுத்தி பாருங்களேன். மனதில் கோபம், வெறுப்பு ஏற்படும் போது யாரிடமும் பேசாதீர்கள். வெறுமனே கண்களை மூடி உங்களை சுற்றியுள்ள சத்தங்களை கேளுங்கள். மெல்லிய இசை கேட்கலாம். மனச்சோர்வு ஏற்படும் போது கண்களை மூடி நான் வலிமையானவன், நான் கோபப்பட மாட்டேன் என கூறிக்கொள்ளுங்கள். இது தவறான எண்ணங்களை நோக்கி உங்கள் மனம் செல்லுவதை தடுக்கும். மூச்சை இழுத்து விடுவதும் ஒரு தியானம்தான். மெதுவாக மூச்சை இழுத்தபடி 1 முதல் 10 வரை எண்ணுங்கள். மீண்டும் 10 முதல் 1 வரை எண்ணியபடி மூச்சை மெதுவாக விடுங்கள். புதிய காற்று, சூரிய ஒளி, தண்ணீர், உணவு, குழந்தைகள், மலர்கள், சாக்லேட், வாழ்க்கை பாடங்கள், புத்தகம், செல்ல பிராணிகள், நடைப்பயிற்சி, நடனம், தூக்கம் இவையெல்லாம் உங்களின் மன இறுக்கத்தை போக்கும் அற்புத மருந்துகள். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த யாரும் இல்லை என நினைக்கிறீர்களா? அப்படியென்றால் மனதுடன் பேசுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவை என மனதிடம் கேளுங்கள். கேட்கவில்லை என்றால் எதுவும் கிடைக்காது. தோல்வி உங்களுக்குள் எதிர்மறை உணர்வுகளை உண்டாக்கலாம். ஆனால் தோல்வியடையாத மனிதர்களே உலகில் இல்லை. தோல்வியே இல்லை என்றால் எப்படி உங்களால் கற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் தோல்வியடையவில்லை, உங்கள் முயற்சிதான் தோல்வியடைந்தது என நினைத்து கொள்ளுங்கள். இந்த 6 விஷயங்களை நீங்கள் சரியாக கடைப்பிடிச்சிங்கன்னா என்னடா வாழ்க்கை இதுன்னு சொன்ன நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கடா இதுன்னு ஆச்சரியப்படுவீங்க. வருகிற புதிய ஆண்டில் இந்த 6 விஷயங்களை கடைபிடித்து உங்கள் வாழ்க்கையை வெற்றியடைய செய்யுங்கள். இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மன அமைதி இல்லாத உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். Advance happy new year. புத்தாண்டு வாழ்த்துக்கள்.